மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரப்போகுதுங்க. மிக அற்புதமான. இதுல பன்னிரெண்டு கோடி வக்கரமானா போனா போறான் சார், நல்லதுதான். ஏன்னா விரயத்தை தரக்கூடியவர் வக்கரமானா சுபமங்கள யோகத்தை தரப்போகிறார். நல்ல விஷயம். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது மனிதர்களிடையே எப்படி பழக வேண்டும் என்ப என்பதை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் இனிமே பிஸ்னஸ் மைண்டடாக லாபத்தை மட்டும் பார்ப்போம், இனிமே சேவிங்ஸை மட்டும் பார்ப்போம், இனிமேல் பொழப்பை மட்டும் பார்ப்போம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் வருகிறது. பதினொன்று பன்னிரெண்டு கூடியவர் ராசியில வந்து அந்த ராசிநாதன் வக்கரம் நிவர்த்தி ஆகும்போது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரப்போகுதுங்க. மிக அற்புதமான பலன். பன்னிரெண்டு கூடியவன் ராசியில் அமர்ந்திருந்தான் தண்டத்துக்கு செலவான பீரியட்லாம் இந்த பீரியட் தான். நிறைய மீனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டு பதினொன்று கூடியவரும் ராசியில் அமர்ந்து வக்கரம் பெற்றார். இதுல பன்னிரெண்டு கூடிய வக்கரமானா போனா போறான் சார், நல்லதுதான். ஏன்னா விரயத்தை தரக்கூடியவர் வக்கரமானா சுபமங்கள யோகத்தை தரப்போகிறார். நல்ல விஷயம். இந்த எதிரிகள் பிகம்ஸ் கன்வெர்ட் ஆகி நல்லவங்களானா நல்லது தானே. ஸோ பன்னிரெண்டு கூடியவன் வந்து நார்மலானா நல்லது தான். ஆனால் பன்னிரெண்டு கூடியவன் வக்கர நி வக்கரமானதைப் போலவே, வக்கர நிவர்த்தி அடைவதைப் போலவே பதினொன்று குடையவனும் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதுதான் இருக்கிறதுலே பெரிய சந்தோஷம். ஏன்னா லாபம். சார் நான் கம்பெனிக்கு நான் கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபா செலவு பண்ணுறேன் சார் ஒவ்வொரு மாதமும். ஆனால் என்னால் ஒரு என்னால் வந்து பதினெட்டு லட்ச ரூபா நான் வந்து என் கண்ணு முன்னாடியே செலவாயிடுது. ரெண்டு லட்ச ரூபா தான் சார் எடுக்கிறேன். இதுக்கு எதுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ எடுக்கணும்? இவ்வளோ பெரிய தேரை கட்டி இழுத்துட்டு வந்து இருபது லட்ச ரூபா சம்பாதிச்சு அதில் பதினெட்டு லட்ச ரூபா வீண் பண்ணி ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அழகாக ஒரு பஞ்சு மிட்டாய் கடை போட்டு நான் பஞ்சு மிட்டாய் வித்தாலே ரெண்டு லட்ச ரூபா வந்துருமே, நான் எதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டப்படணும்? இந்த கேள்வி தான் பெரிய பிரச்சனையாகவே இருந்தது மீனராசிக்காரர்கள் மனதிலே. நான் என்னுடைய ரெவென்யூவே இவ்வளோதாங்கும் போது நான் எதுக்கு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணணும்? சில பேர் நிறைய பேர் கார்பரேட் பண்ணுறாங்க, ஃப்ரான்ச்சைஸ்லாம் எடுக்கிறாங்க மீனராசிக்காரர்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய துணி கடை, அந்த கடை, இந்த கடை, இந்த இந்த இன்னாருடைய பிராண்டு நான், அப்போது நான் இவ்வளோ சேல்ஸ் பண்ணாதான் எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். இவ்வளோ சேல்ஸ் பண்ணிவிட்டு இந்த இவ்வளோண்டு லாபம் நீங்கள் படு எடுக்கிறதுக்கு பதிலாக சாதாரண துணிக்கடை வச்சாலே இதை விட நிறைய லாபம் கிடைக்கும். ஆனால் நமக்கு அந்த பிராண்ட் மேலே இருக்கிற மோகம், இந்த பிராண்ட் அப்படிங்கிறதுல ஒரு மோகம். உண்மையை சொல்ல போனால் நண்பர்களே, இந்த மோகம் தான் நமக்கு எதிரி. பன்னிரெண்டு பதினொன்று கூடியவர் ராசியில் இருக்கும் பொழுது அந்த எதிரி அடிக்ஷனுக்குள்ளே போவீங்க. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன், ஜென்மசனி அடிக்ஷனுக்குள்ளே கொண்டு போகும். எனக்கே தெரியாமல் ஒரு அடிக்ஷனில் மாட்டிக்கிட்டேன். அது மதுவாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது பழக்கங்களாக இருக்கலாம். ஒரு அடிக்ஷனுக்குள்ளே உங்களை இழுத்துட்டு போயிடுச்சு இந்த பழக்கம்.
அந்த அடிக்ஷனுக்குள்ளே நீங்கள் போனதால் என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த டீப் அடிக்ஷனுக்குள்ளே போயிட்டீங்க. அதுதான் பெரிய ப்ராப்ளம். அந்த அடிக்ஷன்லேருந்து நீங்கள் ரிலீவ் ஆவீங்க. ரிலீவ் ஆகும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகிறது என்றால், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. என்னங்கிற ஒரு கிளாரிட்டி. சரி, ஓகே, இனிமேல் நம்ம வந்து லாபத்தை மட்டும் பார்ப்போம், இனிமேல் சேவிங்ஸை மட்டும் பார்ப்போம், இனிமேல் பொழப்பை மட்டும் பார்ப்போம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறது. பதினொன்று பன்னிரெண்டு கூடியவர் ராசியில வந்து அந்த ராசிநாதன் வக்கரம் நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகுது என்றால், சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது சனி வந்து மங்கள சனியாக மாறிவிடுகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் இது வரைக்கும் யாரும் கிடையாது. மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். மூன்று ஏழு பத்தை பார்க்கும்போது பத்தாம் இடத்தை பார்த்து உலக புகழ் பெற வைக்கிறார். இந்த சனி பகவான் உலக புகழ் பெற வைக்கிறார். உலக புகழ் பெறும்போது என்ன ஆகுது? சாதாரண இடத்துல இருந்தேன்னா பெரும்புகழ் பெற ஆரம்பிச்சிட்டேன், இந்த உலகத்துல பெரும்புகழ் பெறுறேன் போன்றவைகள்லாம் ஏற்படுகிறது. இந்த பெரும்புகழ் பெறக்கூடிய யோகத்தை இந்த சனி பகவான் தருகிறார். பத்தாம் இடத்தை சனி பகவான், இந்த பத்தா பத்தாம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவான் வெகுஜன தொடர்பை உண்டாக்குகிறார். நீங்க பிராண்ட் ஆக போறீங்க, முக்கியமா ஃபாரின் போக போறீங்க. ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது கடல் தாண்டும் யோகம் என்பது வருகிறது. உலகத்துல இது இப்படிதான் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுடைய நாலேஜ் கிளியர் ஆகுது. பதினொன்று கூடையவன் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்க கத்துக்கிறீங்க. இது வரைக்கும் நான் பண்ணதெல்லாம் பிஸ்னஸ் கிடையாது, இனிமேல் நான் பண்ண போகிறது தான் பிஸ்னஸ் அப்படிங்கிற ஐடியாலஜி உங்கள் மைண்டுக்குள்ளே வரும். ஓகே, நான் என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தப்பான ரூட்டில் சென்று ரைட்டான ரூட்டை காண்போம். Mistakes are the secret of success. Sorry காமே, அந்த பாட்டில் வர மாதிரி தான். Mistakes are the secret of success. பன்னிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டு கூடையவன் பன்னிரெண்டு கூடியவன் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுதுதான் இதுக்கு எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும், நம்ம சிம்பிளாகவே பண்ணலாமே என்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வருகிறது. இதுக்கு நம்மளே இது வாங்கிட்டோம்னா நம்ம இன்னும் ஈஸியாக போயிடுமே போன்ற எல்லாம் உங்களுக்கு உருவாகிறது. அப்போ பன்னிரெண்டு கூடிய விரையாதிபதி விரையாதிபதி ராசியில் அமர்ந்து விரையாதிபதி ராசியில் அமர்ந்து அவர் மங்களமாக மாறும் பொழுது உங்களுடைய உடலுக்காக உங்களுடைய உயிருக்காக செலவு பண்றீங்க. உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்ற உடல் பலமாகக்கூடிய விஷயங்கள், உடலை எஃகு செய்யும் விஷயங்கள், உடலை இரும்பாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஈடுபடுகிறீங்க. நல்லா சாப்பிட போறீங்க, நல்ல தெம்பா இருக்கும். சவுண்டு மைண்ட் இன் சவுண்டு பாடினா அப்போ ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் எங்கே உருவாகிறது? ஆக்கப்பூர்வமான நல்ல உடலில் உருவாகிறது. அந்த நல்ல உடல் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் மீனராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பதினொன்றாம் இடம் என்பது நல்ல நண்பர்கள். மீனராசிக்காரர்களோட பெரிய ப்ராப்ளமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தான். எனக்கு வாழ்க்கையில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே வந்து இனிமேல் நான் ரீடிஃபைன் பண்ண போகிறேன் சார். நல்ல நல்ல நண்பர்களோட பழக போகிறேன். ஏற்றம் தரும் முன்னேற்றம் தரும் நண்பர்களோடு இனிமேல் இனிமேல் நான் பழக போகிறேன். என் வாழ்க்கையை நான் வேறு மாதிரி கொண்டு போக போகிறேன் போன்றவை போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் பன்னிரெண்டு குடைவன் வக்ர நிவர்த்தி அடையும் போது, பன்னிரெண்டு குடைவன் உடம்புலே உட்கார்ந்து இருக்கும் போது இறை சம்பந்தப்பட்ட சிந்தனைகளில் இன்னும் ஆழமாக செல்வீர்கள். இறைவனை அடையும் முயற்சிகளில் இன்னும் ஆழமாக செல்வீர்கள். பெரும்பாலும் உங்களுடைய ரகசியங்களை காப்பதில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். பெரும்பாலும் பன்னிரெண்டு பன்னிரெண்டுன்னா சீக்ரெட், ரகசியங்களை காப்ப எதையும் வெளியே சொல்லாதீங்க. வெளியே சொல்லும்போது அது நடக்காம போயிடுது.
ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அது நடந்தால் நடக்குதோ நடக்கலையோ, அது வெளியே சொல்லும்போது அது நடக்காமே போயிடுது. நம்ம ஆட்கள் திருஷ்டி அப்படி. ஸோ அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க மைனஸ் பாயிண்ட்டே அதுதான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது மனிதர்களிடையே எப்படி பழக வேண்டும் என்ப என்பதை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் இனிமேல் பிஸ்னஸ் மைண்டடாக ஒர்க்கிங் பர் எப்படி நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சம்பாதிக்கணுங்கிறது மேலே நீங்கள் யோசிக்க போகிறீங்க. உங்கள் உறவுகள் எல்லார்ட்டையும் நீங்கள் அதை இன்சிஸ்ட் பண்ணுவீங்க. நம்ம எல்லாருமா சேர்ந்து சம்பாதிப்போம், டுகெதர் த கோல், நம்ம வந்து இதை தான் நம்ம நோக்கி அடைய போகிறோம் அப்படிங்கிறது. மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவத்தை பார்க்கிறார். உங்கள் அண்ணா தம்பி பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஏழாம் இடம் என்பது களத்திர பாவம், உங்களுடைய குடும்ப உறவிலே திருமண உறவில் வந்து கணவன் மனைவி உறவெல்லாம் சரியாகும். பத்தாம் இடம் என்பது உலக பிரபலமாகக்கூடிய யோகம், மக்கள் தொடர்பு இதெல்லாம் ஏற்படும். பத்தாம் இடத்தோட சனி பகவான் தொடர்பு கொள்றதான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. அதான் மிகப்பெரிய விஷயமே அதுதான். பத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது பல பல புதிய புதிய எண்ணங்கள் எல்லாம் உருவாகிறது. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன. அப்போ மக்கள் தலைவராக மாற அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், சங்கங்களில் இருப்பவங்களுக்கெல்லாம், பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம், பிரபலமாக இருப்பவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலங்க இந்த காலம். இந்த காலத்துல தான் நீங்கள் நல்லா சம்பாதிக்க போறீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க, நல்ல பேர் எடுக்க போறீங்க. பத்தாம் மக்களை தினமும் மக்களை சந்திக்கின்ற பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம், நான் சாதாரண ஒரு வேலை தான் சார் இருக்கேன், ஆனால் டெய்லி மக்களை சந்திக்கிற பணி சார், நான் நகராட்சியில் இருக்கேன் சார், மக்களை டெய்லி சந்திப்பேன். மாநகராட்சியில் நான் வந்து ஒரு அதிகாரியாக இருக்கேன், டெய்லி மக்களை சந்திப்பேன். மக்களை யாரெல்லாம் சந்திக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு பலனை கொடுக்க போகிறார் இந்த சனி பகவான். சனி வக்ர நிவர்த்தி உடலில் அமர்ந்து ஒரு ஒழுக்கமான ஒரு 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 பாதையில் உங்களை அழைத்து செல்ல போகிறது. இனி நேர்கொண்ட பார்வை, இனி நம்மளோட நட சிங்க பாதை தான், இனி நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நடை, அந்த மாதிரியான விஷயங்களை உங்களை இன்வால்வ் பண்றார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தவறவிட்ட மணித்துளிகள் எல்லாம் திரும்ப பெறப்போகிறீர்கள். மீனராசிக்காரர்கள் மிகுந்த சிறப்புடன் இருக்க போறீங்க. சனி வக்ர நிவர்த்தி யாருக்கு பலனளிக்குதோ இல்லையோ உங்களுக்கு பலனளிக்க போகுது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.